வணக்கம் அன்பர்களே. வாழ்க்கையில் எல்லா வளமும் எல்லோருக்கும் கிடைத்து மகிழ்ச்சியாக வாழ வாழ்த்துக்கள் அன்பர்களே. இன்றைய ஜோதிட பதிவுல தெய்வீக ராசி, தெய்வ தன்மை உள்ள ராசிகளை பத்தி பார்க்க போறோம். அது என்ன சாமி, 12 ராசியில தெய்வீக ராசின்னு சொல்றீங்க, தெய்வ தன்மை உள்ள ராசின்னு சொல்றீங்க, இப்படி இருக்கானா? நிச்சயமாக உண்டு. தெய்வ தன்மையும் தெய்வ ஆற்றலும் முன்கூட்டியே வரக்கூடியதை அறிந்து அதன் மூலம் மனித குலத்துக்கு நன்மையை ஏற்படுத்தப்படும் ராசிகளை பத்தி பார்க்க போறோம். சித்தர்கள், மகான்கள், பெரிய பெரிய சித்து வேலை செய்யக்கூடிய மகான்கள்லாம் எந்த ராசியில பிறந்தாங்க அப்படின்றது சில பேர்த்துக்கு தெரியாது. காலபுருஷ தத்துவத்தின்படி 1ல இருந்து ஆரம்பிச்சு 12ல இருந்து இருக்கு. மேஷ ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி, கடக ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்ப ராசி, மீன ராசி. இந்த காலப்புருஷ தத்துவத்தின்படி 12 ராசிகளும் அடங்கியது. அப்ப 12 ராசிகளும் ஒவ்வொரு ரகசியத்தையும் ஒரு மனிதனின் கால சக்கரத்தையும் இயக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். இப்ப காலப்புருஷ தத்துவத்தின்படி ஒவ்வொன்றும் ஒன்னை செய்யும். இப்ப நம்மளுடைய அமைப்புப்படி ஒன்னாம் இடம் என்பது எதை சொல்லுகிறது என்றால் அவனுடைய வாழ்க்கையில் உயிர் சக்தியை சொல்லக்கூடியது. அந்த மனித குலத்தில் உயிர் சக்தி எப்படி இருக்கும், அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று அனைத்தையும் உள்ளடங்கிய உயிர் சக்தி எங்க உருவாகிறது என்றால் இந்த லக்னம் என்று சொல்லக்கூடிய ஒன்னாம் இடத்தில் உருவாகிறது. காலபுருஷனுக்கு 1 மேசத்துல உருவாகிறது. அப்ப இரண்டாம் இடம் எதை குறிக்கிறது என்றால் ஒரு மனிதனின் குடும்பத்தையும் வாக்குவையும் தனத்தையும் குறிக்கிறது, அன்றாடு மனிதனுக்கு பயன்படுத்தக்கூடியதை. அதே மாதிரி மூன்றாம் இடம் எதை குறிக்கிறதுன்னா தைரியத்தை, வீரியத்தை, சிறு தொலைவு பயணத்தையும் குறிக்கும். அப்ப இந்த மூணாம் இடம் மனித தேவைக்கான இடத்தை குறிக்கிறது. நான்காம் இடம் என்ன குறிக்கிறது? அவனுடைய தாயார் ஸ்தானம், மாதுஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, அது மட்டுமல்ல வீடு, வாகனம், படிப்பு, இதெல்லாம் குறிக்கக்கூடியது. லக்ஸரியான வாழ்க்கை மனிதனுக்கு வேணும்னா அந்த நாலாம் இடம் நல்லா இருந்தாதான் அவன் லக்ஸரியான வாழ்க்கை வாழ முடியும். அதே மாதிரி ஐந்தாம் இடம் எதை குறிக்கிறதுனா ஐந்தாம் இடம் புண்ணிய பாவங்களை குறிக்கக்கூடிய இடம். நீ என்ன பாவம் செய்திருக்காய், உன் முன்னோர்கள் என்ன பாவம் செய்திருக்காய், அந்த என்ன புண்ணியம் செய்ய போகிறாய், அதன் தகுந்தபடி உனக்கு பாவ புண்ணியத்தை அளந்துட்டு உனக்கு கிடைக்கக்கூடிய குழந்தை புத்திர பாக்கியத்தை அளவிடுவதும் உன்னுடைய எண்ணத்தையும் சொல்லக்கூடிய இடம் எது என்றால் இந்த ஐந்தாம் இடம் முக்கியமானது ஒன்று. அடுத்து ஆறாம் இடம் என்பது நோய், கடன், அவமானம், அது மட்டுமல்ல வெற்றியை குறிக்கக்கூடிய இடமும் மனித குலத்துக்கு மாமன் என்று சொல்லக்கூடிய இடமும் அந்த ஆறாம் இடம் சொல்லும். அதே மாதிரி ஏழாம் இடம் எதை குறிக்கிறது என்றால் வரக்கூடிய கணவன், மனைவி, பார்ட்னர் இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் என்று கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடம் குறிக்கிறது ஒரு மனிதனை. எட்டாம் இடம் என்பது எதை குறிக்கிறது? மனிதனுடைய ஆயுளை குறிக்கிறது. அவன் வரக்கூடிய ஆயுள் எப்படிப்பட்ட ஆயுள் அவனுக்கு கிடைக்கும், அவனுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்களை உண்டாக்கும், இதையெல்லாம் சொல்லக்கூடியது இந்த எட்டாம் இடம் குறிக்கிறது. அடுத்துதான் ஆரம்பிக்க போகிறது. ஒன்பதாம் இடம் எதை குறிக்கிறதுன்னா தெய்வ சக்தியை குறிக்கக்கூடிய இடம். ஜாதகத்தில் அங்கிருந்து தான் சொல்லப்படுறோம். இன்னைக்கு தலைப்பே என்ன, அது தெய்வ சக்தி பொருந்திய ஆற்றல் மிக்க ராசிகள்னு சொல்லியிருக்கோம். அப்ப இந்த ஒன்பதாம் இடத்திலிருந்து ஆரம்பிக்குது, காலபுருஷனத்துல எது தனுசுல இருந்து ஆரம்பிக்குது. அப்ப மனித குலம் என்பது இந்த எட்டாம் இடம் விருச்சிகத்தோட முடிந்து விடுது. இதோட மனித குலத்தினுடைய அடிப்படைப்படி நம்ம காலபுருஷ தத்துவப்படி விளக்கியாச்சு. அடுத்து ஒன்பதாம் இடம் என்பது உன்னுடைய பாக்கிய ஸ்தானம், தெய்வத்துடைய அருள் பாக்கியம் உடையது, தகப்பனார் தந்தையாருடைய ஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. அப்ப இந்த இடத்தில் இருந்துதான் ஒரு மனிதனுடைய அனைத்து சக்தியும் வெளி உலகத்துக்கு வெளிப்படுகிறது. அப்ப தனுசு ராசியில் பிறக்கக்கூடியவர்களுக்கு தெய்வ சக்தி தானாக உருவாகிறது. அப்ப சித்தர்கள், மகான்கள், ஞானிகள் இவர்களெல்லாம் எந்த ராசியில் பிறக்கப்பட்டவர்கள் என்றால் இந்த தனுசு ராசியில் நிச்சயமாக பிறக்கப்பட்டவர்கள் ஒருவராக தான் இருப்பார்கள். நீங்க போய் ஒரு சித்தரோ மகானோ இந்த மாதிரி ஜோதிட வல்லுநர்களோ யாரையாச்சும் ஒரு ஆளை போய் பாருங்க, உங்க ராசி என்னன்னு கேளுங்க. இதற்குள்ள ராசியோ அதாவது லக்னமோ இதுல இல்லாம அவங்க அதுல செயல்ல இருக்கவே மாட்டாங்க, நிச்சயமா அடித்து சொல்வேன். அப்ப இந்த ராசியில் ஏதாச்சும் ஒன்றில் தான் அவர்கள் நிச்சயமாக இருப்பார்கள். அப்ப தனுசு ராசியில் பிறக்கக்கூடியவர்கள் தெய்வ சக்தி பொருந்திய ராசியாக கருதப்படுகிறது. அந்த பாக்கியத்தை அவருக்குள் உண்டாக்கி அவன் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். அந்த மனித குலத்துக்கு இல்லாத ஒரு தலைமை பண்பு இந்த தெய்வ பண்பு என்று சொல்லக்கூடிய தெய்வ பண்பு எப்படிப்பட்டது? இவர்கள்லாம் நான் மற்ற 8 ராசியும் சொன்னேன். மனிதனுக்கு தேவையான பொன்னும் பொருள் ஆசை பெண்ணாசை, பொருளாசை, மண்ணாசை என்று இந்த 8 ராசிகளுக்குள்ளும் அடங்கி போயிடுச்சு. ஆனால் காலபுருஷ தத்துவத்தின்படி செவ்வாய் என்பது மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதியாகிறார். அப்ப அவருடைய சுழலக்கூடிய கோள்களினுடைய ஆண்டுகள் மாதங்கள் என்று பார்க்கும்போது ரொம்ப சொப்பமான மாத கணக்குல தான் அவர் சுழல்கிறார். 1.5 மாதத்துக்கு ஒரு தடவை தான் அந்த கோளே சுத்தி வருது, நினைச்சுக்கோங்க. அடுத்து ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் எத்தனை மாதத்துக்கு ஒரு தடவை சுத்துறாரு? ஒரே ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த சுக்கிரனுடைய அதிபதி கோள்கள் என்ன செய்யுது? சுத்தி வருகிறது. அடுத்தபடியாக யார் என்று கேட்டால் மிதுனம். மிதுனத்துக்கும் கன்னித்துக்கும் அதிபதி யாருன்னா அந்த புதன் பகவான். புதன் பகவான் எவ்வளவு நாள் ஒரு கோள்களை சுத்தி வருவார்னா ஒரு மாதம் தான் சுத்தி வருவார். அடுத்து சந்திர பகவான் எப்படி கடகத்துக்கு அதிபதி, 2.25 நாள்ல சுத்தி வருவார். சூரியன் எப்படிப்பட்டவர், எவ்வளவு நாள் சுத்தி வருகிறார்? ஒரு மாதம். அப்ப இந்த கோள்களினுடைய அடிப்படை என்பது ஒரு சொப்பமான காலகட்டத்தில் நீங்கள் சுத்துகிறது. பாத்தீங்களா? மனிதனுடைய வாழ்க்கை என்பது ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காக இந்த 8 ராசிகளுக்கு என்ன செய்து ஒரு அந்த அதனுடைய அதிபதியினுடைய காலம் என்பது சுருங்கி கொண்டு போகிறது. அதே மாதிரி மற்ற ராசிகளை உங்களுக்கு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். குரு பகவான் தனுசுக்கும் மீனத்துக்கும் அதிபதி ஆவார். அவர் எப்போ குரு பகவான், ஏன் குரு பார்க்க கோடி புண்ணியம் சொல்றோம். அப்ப ராசிகளில் ஒரு கிரகங்கள் கெட்டு போயிருந்தாலும் நீசமாய் போயிருந்தாலும் இந்த குரு பார்த்தால் எல்லாம் சரியாயிரும் என்று சொல்கிறோம். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய அனுக்கிரகம் பொருந்திய ராசியாக, தெய்வீக ராசியாக எது வருகிறது? இந்த 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசி வருகிறது. அப்ப தனுசு ராசியில் பிறந்தவர்கள் தெய்வீக ராசி என்று சொல்ல வேண்டும், தெய்வத்தன்மை உள்ள ராசிகள். அப்ப குரு ஒரு வருடம் சுத்தி வரும்போது அவர்கள் அந்த ராசிகளை பார்க்கும் பொழுது அனைத்து பாக்கியமும் அவனுக்கு கிடைக்க ஆரம்பித்து விடுகிறார். அப்ப வெற்றியாளரான உருவாக்குவதற்கு இந்த குரு துணை புரிகிறார். அடுத்தபடியாக நாம் பார்ப்பது அடுத்த தெய்வீக ராசி மகரம் கும்பம். மகரத்துக்கு கும்பத்துக்கும் அதிபதி யார்? சனி பகவான். சனி எப்படிப்பட்டவர்? நீதிமான், தர்மத்துக்குரியவர், கர்மத்துக்கும் உரியவர். ஒருவன் செய்யக்கூடிய பாவ புண்ணிய அளவை கணக்கிட்டு அவனுக்கு எந்த சமயத்துல என்ன தண்டனை தரணுன்றது அவருக்கு தெரியும். அப்ப சனி வந்துருச்சுனாலே ஐயோ பாவம் எல்லாம் பயந்து ஓடுவதற்கு யார் வருகிறார்? சனி வருகிறார். சனி எல்லோத்தையும் துன்பப்படுத்துவதில்லை, சில வேத்திய துன்பத்தை படுத்துவார். அதே மாதிரி குடிசையில இருக்கிறவனும் கோபுரத்தை ஆக்குவது யாரு?
இந்த சனி பகவான் தான். சனிதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் கர்மத்துக்கும் தர்மத்துக்கும் செயலின்படி அவர் வருகிறார். 30 ஆண்டுகள் ஒரு முறை ஒரு ராசியை 7.5 வருடம் பிடிக்கிறார். 7.5 வருடத்துல 2.5 2.5 வருடமா ஒவ்வொன்னா பிடிச்சு வருவார். அவனுடைய கர்ம என்ன பாவ புண்ணியத்தின் அளவின்படி 2.5 வருடம் அவனுக்கு விரயச்சனியாகவும், 2.5 வருடம் ஜென்மச்சனியாகவும், 2.5 வருடம் குடும்பம் வாக்கு பாதம் என்று மொத்தமாக சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்து சனியாக வருகிறார். அப்ப அந்த சனி பகவானுடைய தெய்வத்தன்மை அங்க பொருந்தி இருக்கிறது. அப்புறம் மகர கும்ப ராசியில் பிறந்தவர்கள் அவர்கள் தெய்வத்தன்மை உள்ள ராசிகள் என்று சொல்ல வேண்டும். அவர்கள் ஞானி என்று சொல்ல வேண்டும். எல்லா சித்தாந்தத்தையும் அடக்கி இவர்கள் இந்த 4 ராசியில் பிறக்கக்கூடிய தனுசு, மீனம், மகர கும்ப ராசிகள் தெய்வீக ராசிகள். இந்த ராசியில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் அடியடி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இதுவும் போதுமடா சாமி என்று ஒரு மனிதன் எல்லாத்தையும் எப்ப உணர்றானோ அப்பதான் தெய்வத்தன்மை உருவாகிறது. மற்ற ராசிகளுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வாழ்க்கையில் போராட்டம் என்பது கடந்து போகக்கூடிய அமைப்பு உருவாகும். ஆனால் கடந்து தனக்குள்ளே ஒரு சக்தி இருக்கு என்று உணரக்கூடிய அமைப்பு எந்த ராசி லக்னதாரர்களுக்கு உண்டுன்னா இந்த 4 ராசிக்காரர்களுக்கு தான் உண்டு. மற்றவர்களுக்கெல்லாம் இருக்கும். ஆனால் நான் தான் எடுத்துக்காட்டாக சொல்லிவிட்டேன், மாத கணக்கில் கடந்து போய்விடுவார்கள், எதுவும் கடந்து போகும் என்று. ஆனால் இந்த ராசிக்காரர்கள் அவ்வளவு எளிதாக கடக்க முடியாது, வருட கணக்கில் அவர்கள் கடந்து போவார்கள். அப்ப கிரகத்தின் அடிப்படையிலே அந்த மனித சக்திக்கு குறிப்பிட்ட அளவு கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் கொடுக்கிறார். இந்த தெய்வ சக்தி பொருந்திய ராசிகளுக்கு அதிகமான துன்பத்தை துயரத்தை கொடுக்கிறார் பாருங்க அன்பர்களே. அப்ப இந்த 4 ராசிக்காரர்கள் தெய்வத்தன்மை பொருந்திய ராசிக்காரர்கள். இவருக்குள் ஆற்றல் என்பது தானாக வெளிப்படும் அன்பர்களே. இவர்கள் எப்பொழுதுமே ஆன்மீக சுற்றுலா பயணத்தை அதிகமாக தேடுவார்கள். இவர்களுக்கு மனைவி கணவர் என்ற செயலும் என்பது ஒருதலை பட்சமாகவே தான் இருக்கும். அவர் வாழ்க்கையில் அடுத்தவர்களுக்காக பயன்படக்கூடிய தன்மையை இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் இயற்கையாவே வந்துடும். அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அடுத்தவர்களுக்கு தன்னால் முடிந்த இறைவன் எப்படிப்பட்டவன், தனக்குள் இல்லாமல் தன்னை சார்ந்தவர்களுக்காக உதவி செய்யக்கூடியவன். அப்படிப்பட்டவர் தான் இந்த ராசியில் பிறக்கிறார்கள். இந்த 4 ராசிக்காரர்கள் தெய்வத்தன்மை பொருந்திய ராசிக்காரர்கள். இந்த 4 ராசிக்காரர்களை நீங்கள் யார் ஒருவர் மற்ற 8 ராசிக்காரர்கள் இவர்களுடன் ஆசீர்வாதனோ அல்லது நல்ல போதனைகளோ இவர்களுடன் கேட்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை வளமாக மாறும் அன்பர்களே. எப்படிப்பட்ட ஒரு கஷ்ட துன்பம் இருந்தாலும் இந்த 4 ராசிக்காரர்கள் தெய்வத்தன்மை பொருந்திய உள்ள ராசிகள். இவர்களிடம் இருந்து நம்மளுடைய கஷ்ட துன்பங்களை இவர்களிடம் பகிர்ந்து பாருங்கள், நிச்சயமாக அதற்கு விடையும் கிடைக்கும், தெளிவான செயலும் கிடைக்கும் அன்பர்களே. அப்ப வாழ்க்கையில் ஒரு சில ராசிகளுக்கு படி நடக்கக்கூடிய இன்ப துன்பங்களை கிரக நிலைகள் இருந்தாலும் கிரகத்திற்கு அப்பாற்பட்டு சில பேர் செயல்படுவார்கள். அப்ப இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் தெய்வீக ஆற்றலும் தெய்வீக தன்மையும் இவர்களுக்குள்ள உணரக்கூடிய ஆற்றல் உண்டு. இந்த ஆற்றலை மற்றவர்கள் பகிர்ந்து கொள்ளும் பொழுது வாழ்க்கை சிறப்பாக மாறுகிறது அன்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஜோதிட தகவல் வேண்டும் என்பவர்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். ஜோதிட சம்பந்தமான எந்த ஒரு செயலுக்கும் முடிவு உண்டு என்பதை உங்களுக்கு உணர்த்துகிறேன் நண்பர்களே. எப்படிப்பட்ட துன்பமா இருந்தாலும் என்னை தொடர்பு கொண்டு உங்கள் வாழ்க்கையில் வளமாக மாற்றுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.